இறுதியாக முடிந்த உஸ்மானிய பேரரசிலே ஒரு ஹலீஃபா, ஐரோப்பாவிலே பாரசீக நாட்டிலே மக்கள் எல்லாம் தெருக்களிலே மது அருந்திவிட்டு ஆபாசமாக நடனமாடுகிறார்கள் என்று. அப்பொழுது அவர் அந்த பாரிசினுடைய மன்னனுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். இது போன்று எனக்கு ஒரு செய்தி வருகிறது, உன்னுடைய நாட்டு மக்கள் பொது இடத்திலே மது அருந்திவிட்டு ஆபாசமாக நடனமாடுகிறார்கள், கூத்தடிக்கிறார்கள் என்று. எனது இந்த கடிதம் கிடைத்தவுடன் உடனடியாக இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். உனது நாட்டில் நடக்கக்கூடிய இந்த சீரழிவு எனது நாட்டுக்கு பரவிவிடக் கூடாது, அதனுடைய துர்ப்பாக்கியம் எனக்கு சேர்ந்து விடக்கூடாது. எனவே மரியாதையாக இதை நீ நிறுத்திக் கொள் என்று. என்ன நடந்தது தெரியுமா? அன்று நிறுத்தப்பட்ட அந்த பொதுவெளியினுடைய ஆபாச நடனங்கள் நூறு ஆண்டுகள் வரை நிறுத்தப்பட்டிருந்தன. ஒரு கடிதம் இப்பேற்பட்ட ஆற்றலை, பயத்தை அந்த வல்லரசை ஆண்டு கொண்டிருந்த பிரான்ஸ் நாட்டுடைய மன்னனுக்கு கொடுத்தது. இன்று ஐம்பத்தி எட்டு முஸ்லிம் நாடுகள் ஒன்று சேர்ந்து கண்டன தீர்மானங்கள், எச்சரிக்கைகள் அனுப்பி வைத்தால் அதை வாங்கி கிழித்து குப்பையில் காலில் போட்டு மிதிக்கிறார்கள். எந்த அளவுக்கு நாம் அவமானப்பட்டிருக்கிறோம்.